Kalvisalai Kathiravan ஐயாவை தூக்கி பாடையில் தூக்கி வைங்க. எவனா சொல்லிட்டே பாடி அழுக போகிறான், வரமாட்டேங்களா? பாடி அழுக தூக்கி பாடை ஏற்றுக்கிறான். அந்த முல்லைக்கு தேர்வு எடுத்தாலும் பாரி பாரியான ஒரு முட்டா பயலா, கிறுக்கு பய. கைது பண்ண போகிறாங்களா? என்னை கைது பண்ண போகிறாங்களா? என் பிள்ளை என்னை காப்பாற்றும், என் மனைவி என்னை காப்பாற்றுவாங்க, என் கணவர் என்னை காப்பாற்றுவார், கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார். எங்கள் மனைவி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, என் கணவரை ஒன்றும் அங்கே அதுக்கெல்லாம் வேலை ஐயா. அந்த இது பொது வழி அன்றுன்னு இருக்குல்ல, சரியா? அல்ல சூப்பரியா. கை தட்டணுமா வேண்டாமா? வேண்டாம் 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 வேண்டாம், தப்பா சொல்லிவிட்டாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. தீமையும் நன்மையும் நாமாகவே உருவாக்கி கொள்கிறோம், பிறரால் வருவன அல்ல. பிறரால் வருவன அன்று, அல்லன்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது தெரியுமா சார்? அதுக்கு தானே சார் வந்திருக்கேன். பிறரால் வருவன அல்ல, சரியா? பிறரால் வருவன அல்ல, சரியா? பிறரால் வருவன அன்று, சரியா? நான் கேட்பேன், பதில் சொல்லணும். ஐயா ஆத்தாடி, நீ கேட்குறீங்களே கேள்வி, நான் என்ன பண்ணுவேன்? சும்மா எதிரிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் சந்திப்போம். நான் ஏதோ கேளுங்க, நான் எதுவாக இருந்தாலும் சந்திக்க ரெடி ஆகிட்டேன். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? நேற்றைய ஒரு காணொலி பார்த்தீங்களா? கல்விச்சாலை யூடியூப்பில் நேற்றைய காணொலி பார்த்தீங்களா? ஆ, போய்கிட்டு இருக்கு, வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. கைது பண்ண போகிறாங்களா? என்ன கைது பண்ண போகிறாங்களா? ஆ, ஐயா, இந்த ஆள் இல்லையா அப்படி இருக்கேன், இங்கே வந்துட்டானா அந்த ஆள்? மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் போட்டிருந்தாங்க, அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் போடன்னு சொல்லி வீடியோ போட்டாச்சு. ஏண்டா நீ நீதிபதியே கேள்வி கேட்குறியா? நான் கேட்கவே இல்லையா கேள்வி? அவங்க எல்லாம் கமெண்ட்ல டைப் பண்ணுறாங்க. நான் நீதிபதிட்ட சத்தியமாக சொல்கிறேங்க, நீதிபதிக்கு எனக்கு சம்மந்தமும் கிடையாது, நீதிமன்றத்துக்கு எனக்கு சம்மந்தமும் கிடையாது. ஐயா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் போட்டிருக்கீங்க, அதை சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றினா நல்லா இருக்கும். அதே மாதிரி மதுரை கிளைன்னு போட்டிருக்கீங்க, இக்கு போடாமல் விட்டுருக்கீங்க. மதுரை கிளை இக்கு போட்டால் நல்லா இருக்கும். இதைத்தாங்க சொன்னேன். உடனே ஒருத்தன் சொல்லிட்டான், உனக்கு நீ சீக்கிரம் கைதாக போறடியே. இன்னொருத்தன் போட்டிருக்கான், உன்னைய குண்டாசில் கைது பண்ண போறான் என்ன. இன்னொருத்தன் போட்டிருக்கான், உனக்கு என்ட்ரு கவுண்ட் தாண்டே, கவுண்டருக்கு என்ட்ரில் போட்டுருவாங்க அப்படிங்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், நீ அவ்வளோதாண்டியே, உன்னை உட்கார வச்சு போடுவாங்க டேய், உனக்கு நீயே குளிய ஓட்டிக்கிறியா நீ? ஏங்க என்னடா அது, நான் என்ன கேட்டேன்? எல்லாவற்றுக்கும் நீ ஒரு நிமிஷம் பார்த்தீங்களா?
நான் என்ன பண்ணுறது? நான் ஒன்று சொல்ல அது ஒன்று நடக்க, அது ஒன்று சொல்ல நான் ஒன்று நடக்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்கும் பயப்படக்கூட முடிவு பண்ணியாச்சு. கேளுங்க, நான் என்னைக்காவது சாக போகிறேன் இல்லையா? செத்துட்டு போகிறேன். ஏன் உன் பொண்டாட்டி பிள்ளை யாரா பார்த்துக்கினா அதை எதுக்கு நான் பார்த்துக்கணும்? இங்கே பாருங்க, என்னுடைய மனைவி மக்களை பார்ப்பதற்குன்றக்கெல்லாம் நான் வரல, புரிஞ்சுக்கிறீங்க. நீங்களும் வரல. உண்மைங்க. என் புள்ள, என் புள்ள, என் மனைவி இதெல்லாம் கிடையாது. எல்லாம் குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான். எல்லாம் புரிஞ்சுக்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது அவர் எந்திரிச்சு போகிறாங்க, இங்கே வேடிக்கை கூடாது, இங்கே பார்க்கணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க எல்லாரும். தான் புள்ள, தான் என் பிள்ளை என்னை காப்பாற்றும், என் மனைவி என்னை காப்பாற்றுவாங்க, என் கணவர் என்னை காப்பாற்றுவார், கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார். எங்கள் மனைவி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, என் கணவனை ஒன்றும் அங்கே அதுக்கெல்லாம் வேலை. இங்கே பாருங்க, ஒரே ஒரு வரி சொல்லிடுவா. பத்தரைநாதர் பாட்டு, ஒரே பாட்டு. ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழுதிட்டு, ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழுதிட்டு, பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு, சூரியங்காட்டிடை போய் நின்று சுட்டிட்டு, நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தானரே. சொல்லுங்க. ஊரெல்லாம் கூடி நான் செத்து போயிட்டேன். உடனே ஊர் ஊரா சொல்லிடுவாங்க, இல்லை தப்பு தார எவ்வளோ தூரம், ஏ பிள்ளை போயிட்டாரு. எல்லாரும் எத்தனை நாளைக்கு கழுவிய, நீ எத்தனை நாளைக்கு கழுவிய? இந்த ஐயா செத்து போயிட்டாரா, இந்த ஐயா போயிட்டாரா, தமிழ் வளர்க்கிறேன் வளர்க்கிறேன் சொல்லி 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 செத்து போயிட்டானே மனுஷே. அப்படி எத்தனை நாளைக்கு கழுவிய? 2 நாள், 3 நாள், 4 நாள். ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பெறிட்டு, கதிரவன் சாரை தூக்கி பாடையில் வையுங்கள். எங்க ஒரு வய சொல்லுங்க பார்ப்போம். Kalvisalai Kathiravan ஐயாவை தூக்கி பாடையில் தூக்கி வைங்க. எவனா சொல்லிட்டே பாடி அழுக போறா, வரமாட்டேடா, பாடி அழுக தூக்கி பாடை ஏற்றுக்கிறா. பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரியங்காட்டிடை போய் நின்று சுட்டிட்டு, சூரியங்காடு சுடுகாடு, சூரியங்காட்டிடை போய் நின்று சுட்டிட்டு, அப்பா எல்லாம் சுட்டாச்சு, முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தனரே. ஆமாப்பா எல்லாம் முடிஞ்சிச்சு, வாப்பா கறி சோறு சாப்பிட. உலக்கைய குறுக்கால விட்டு தாண்டி திருநீரை பூசி உள்ளே போயிட்டு மறுநாள் கறி விருந்து. 3ஆம் நாள் 16ஆம் நாள் ஒரு மாதம் கழித்து கறி விருந்து. அந்த ஒரு மாதம் வரைக்கும் கதிரவன் என்று சொல்லக்கூடிய பெயர் இருக்கும், அப்படியே மாறி போயிடும். பிணமென்று பேரிட்டு சூரியங்காத்திடை போய் நின்று சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தன. அதனால் யாரை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. என் பிள்ளை போயிடுச்சா போயிட்டு போகுது, என் மனைவி போயிடுச்சா போயிட்டு போகுது, என் ஆத்தா போயிடுச்சா போயிட்டு போகுது, எங்கள் அப்பா போயிட்டு போகிறாங்க. நீ எத்தனை நாளைக்கு இருக்க போகிற? வாழ்கின்ற காலம் வரைக்கும் பிறருக்காக வாழ்ந்து சா.
ரோட்டில் நடக்கிற தூக்கி கல்லை தூக்கி ஓரத்தில் போட்டால் நீ பிறருக்காக வாழ்கின்றாய் என்று பொருள். என் பசங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன், ஸ்கூல் விட்டு 4:30 மணிக்கு ஸ்கூல் விட்டு வெளியே வருவாங்க. பேக்கை தூக்கிட்டு ஐ ஜாலி விட்டு வெளியே வருவேன். இவ்வளோ ஒரு பாட்டில் தண்ணி இருக்கும், மிச்ச தண்ணி இருக்கும். டேய் அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை என்ன தெரியுமா செய்யணும், கீழே மொட்டை தண்ணியில் ஊற்றாம செடிக்கு ஊற்றுறாமே. அந்த மிச்ச தண்ணியை எடுத்து செடிக்கு ஊற்றுனா செடி வளருதா? தண்ணி ஊத்துறியா? அந்த செடி வளருக்கு நீ காரணமாக இருக்கியா? அப்போ கடவுள் செய்யக்கூடிய வேலையை நீ செய்கிறாய். அப்போதே ஒருத்தன் கேட்டேன், ஐயா அந்த பாரி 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 ஒருத்தர் இருந்தார்ல, எல்லாருக்கும் பாரிங்கிறது தெரியும்ல, பாரி வேந்தன், பாரி பாரி ஒருத்தர் இருந்து பாரி பாரி என்று பலவேத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் மாரிகம் உண்டு உலக பிறப்பதுன்னு பாட்டு இருக்கு, மஞ்சப்போல் சென்னையில் வரக்கூடியது. அந்த முல்லைக்கு தேர் கொடுத்தால பாரி. ஏன் சார் பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தாரு? சார் முல்லைக்கொடி காற்றுல ஆடிக்கிட்டு இருந்துச்சு. காற்றுல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? ஆடிக்கிட்டு இருந்துச்சு. பற்றுவதற்கு கொம்பு இல்லாமல் அப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருந்துச்சா? ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்நேரம் பாரிவேந்தர் வந்தாரா? வந்து ஐயோ முல்லைக்கொடி, அந்த ஒரு முல்லை வேற உட்காந்துருக்கு, அந்த முல்லைக்கொடி வேற உட்காந்துருக்கா, அந்த தமிழ் முல்லை வேற உட்காந்துருக்காங்களா, அந்த முல்லைக்கொடி இருந்துச்சா அப்படி ஆடிக்கிட்டு இருக்கா, ஐயையோ பற்றுவதற்கு கும்பலம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று பாரி என்ன செய்தாரா, தங்களோட தங்கத்தேரை எடுத்து நிப்பாட்டி அந்த முல்லைக்கொடியை படர விட்டாராம். இந்த மாதிரி ஒரு கதையை ஒரு முட்டாப்பைய கேட்டான். பாரியான ஒரு முட்டாப்பையலா, கிறுக்கு பைய, ஒரு முல்லைக்கொடி படராமல் இருப்பதற்கு படருக்கு கொம்பு இல்லாமல் தவிக்கின்ற பொழுது தன்னுடைய தங்கத்தேரையை நிப்பாட்டிட்டு போறேன், இவனை மாதிரி ஒரு கூம்பிட்ட பையன் இருப்பானா அப்படின்னு பல பேர் திட்டுவோம்ல. திட்டுமா திட்ட மாட்டோமா? திட்டுவோமா திட்ட மாட்டோமா? நம்ம அப்படி செய்வோமா? நம்ம சைக்கிளை நிப்பாட்டுவோம் முதல்ல. முல்லைக்கொடி படரிக்கிறது, சைக்கிளை நான் என்னுடைய சைக்கிளை நிப்பாட்டி முல்லைக்கொடியை படரி நான் வீட்டுக்கு போயிடுறேன், வீட்டில் விளக்கமா தேடி கிடைக்கும், யாரா விட்டு வந்துடுது, கிடைக்குமா கிடைக்காதா? யார் இப்படி செய்வீங்க? என்னுடைய காரை எடுத்து முல்லைக்கொடியை படராமல் இருக்கிறது, பற்று கொம்பில்லாமல் இருக்கிறது, என்னுடைய 50 லட்சம் ரூபாய் காரை நிப்பாட்டி அந்த முல்லைக்கொடி படவர்கள் நிப்பாட்டி விட்டு போகிறேன் என்று சொன்னால் வீட்டுக்காரி உள்ள சேர்க்கவே மாட்டான். போச்சா? அவளுக்கு மட்டும் ஏங்க அப்படி ஆச்சு? அது நடந்துச்சா நடக்கலையாங்கிறது அப்பாற்பட்டது. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று வரலாறு சொல்லுகிறது. அது நம்புவதாக இருக்கிறதா நம்பவில்லையா தெரியாது. ஆனால் ஒரு பாடல் சொல்லுகிறது, அவ்வளோதான். புறநானூற்றில் ஒரு பாடல் வரி சொல்லுகிறது, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வந்து இந்த மாதிரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தான் சொல்லுது. ஆனால் அதில் ஒரு நுட்பமான ஒரு விஷயம் இருக்குங்க.
நுட்பமானது. இங்கே வருங்க, பாரி வைத்திருக்கக்கூடிய தேர் எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். 1 கோடி, 2 கோடி, எத்தனை கோடி வேணாலும் இருந்துட்டு போகுது. முல்லை கொடி உயிர் எப்படிப்பட்ட உயிர்? சின்ன உயிர். அவன்கிட்ட இருக்கக்கூடிய தேரினுடைய எண்ணிக்கை பார்த்தா இவ்வளவு பெருசு பணம், கோடிக்கணக்கில் பணம். ஆனால் உயிர் வந்து திருவோடு பாராட்டு திருவோடு கோடி, அது பணம் இருக்கு பல லட்சம் மதிப்புள்ள கோடிக்கணக்கான சொத்து மதிப்புள்ள தேர் கண்டு. எத்தனை பேர் சிரித்தோம். அது வல்ல, அது வன்று. இந்த இடத்துல அது சொல்ல வர நுட்பமான கருத்து வேற. என்ன தெரியுமா விஷயம்? யார் ஒருவர் அண்டர்லைன் அண்டர்லைன், யார் ஒருவர் உயிரை பெரிதாக கருதுகிறார்களோ அவர்களுக்கு தான் வைத்திருக்கக்கூடிய பொருள் சிறிதாக தெரியும். யார் ஒருவர் உயிரை பெரிதாக நினைக்கிறார்களோ, முல்லைக்கொடி அவருக்கு பெரிதாக தெரிந்திருக்கிறது, அதனால் தான் வைத்திருக்கக்கூடிய தேர் சிறிதாக தெரிந்திருக்கிறது. உயிர் பெரிது. இந்த உலகம் இன்பமாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் உயிர் தானே. உயிர் என்று இல்லை என்றால் எதுவுமே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில எல்லாம் பார்க்கின்ற பொழுது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இவற்றையெல்லாம் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் என்று இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்போ தான் ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்னையா கேள்வி கேட்டேன்? கேள்வி கேட்கவே இல்லையா? என்ன கேள்வி கேட்டேன்? ஏதாவது சொல்லுங்களே பார்ப்போம். ஆ இப்போ வாங்க எந்திரிங்க. அதான் மறக்காமல் கேட்டுட்டாரடா, நான் கூட மறந்து வரல நினச்சேன். சரி ஐயா, அது வன்று அது வல்ல, அது வன்று சரியா அது வல்ல சரியா? அது வன்று சரியா? ஏங்கய்யா தப்பா சொல்லுங்கிறீங்க. நீங்கள் தப்பா சொல்லுங்களே, தப்பா சொல்லுங்க. ஆமாம் இல்லை ஏதோ சொல்லுங்க. அது வன்று சரியா தப்பா? சரிதானே? ஏன் தெரியல? நீங்கள் சொல்லுவீங்களாயா? அவர் அட்டா சொல்லி போகிறா பயங்கரமாக சொல்லியிருக்கேன். ஆ சொல்லிடுவாங்க ஐயா சொல்.
சொல்ல தீது நன்று பிறத்தர வராரா
ஆ அது ஒன்றுன்னு ஏன் சொல்கிறேன்? அது ஒன்றுங்கிறது சரி, ஏன்?
அந்த மாதிரி இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ சரி சரி ஐயா சொல்லிட்டாங்க.
இதுக்கு மேலே உள்ள
நீங்கள் சொல்ல முடியுமா ஐயா? ஐயா நீங்கள் சொல்லுங்க. ஐயையோ ஏன்ட்டு இங்கே பாருங்க, என்கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் வச்சுக்கிறாதீங்கிறீங்களா? சொல்லுங்கள். அது ஒன்று சரிதானே? ஏன்?
யார் உள்ள போய் கேட்டெல்லாம் பூட்டிருங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா இதில் இருக்குங்க, நிறையா இருக்குது, சொல்ல போகிறேன். இனிமேல் தான் இலக்கணம் வரப்போகுது. மணி என்ன 5:45 ஆகுது, கவலைப்படாதீங்க. ஏங்க உட்காந்துட்டீங்க? நான் உட்கார சொல்லவே இல்லை. ஐயோ, நான் எதாவது உட்கார சொல்லலாம், பசங்க உட்காரவே மாட்டாங்களே பத்திரிக்கையில். என்னுடைய காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உட்காடுறான்னு சொல்கிற வரைக்கும் உட்கார மாட்டாங்க, நின்றுக்கிட்டே இருப்பேன். இந்த ஐயா எப்படா உட்காரு சொல்லுவார், சொல்ல மாட்டார் போல, நம்மளும் நிற்போம். கடைசியாக ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அப்போ தான் பார்ப்பேன் அவனை, ஏன்டா நீ இன்னுமாடா நிற்கிறே? ஐயா உட்காருங்க, ஐயா உட்காருங்க, உட்காருங்க. இப்போ அது வன்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுங்கிறது ஒருமை. ஒருமைன்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அது வன்று. அவை அல்ல, அவைகள் அல்லன்னு சொல்லிடாதீங்க, அவை அல்ல, அவைனாலே பன்மை, அவை அல்ல, அது அன்று. அது கூட்டல் அன்றுன்னு போடக்கூடாது, அது வன்றுன்னு போடணும். ஏன் சொல்லுங்க சார்? என்ன எதுக்கு எடுத்தாலும் இப்படி கேள்விலாம் கேட்டு பண்ணாதீங்க சார், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு. அது கூட்டல் அன்று, அது வன்று. சூப்பர்யா, யார் இருந்தாலும் அவருக்கு ஒரு பயங்கரமான கைதட்டு கொடுங்க. எதிரிங்க சூப்பர். அது கூட்டல் அன்று, அது வன்று, ஈ ஐவழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் என்ற விதிப்படி அதுங்கிறதுல இத்து கூட்டல் ஊ இருக்கா? ஊ இருக்கா இல்லையா? அது எழுதுகிற அது தூ. குறிப்பெல்லாம் எடுங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு கூடாது. எனக்கு கோவம் வருது. நான் கோவம் வந்தால் என்ன செய்யணும் எனக்கே தெரியாது. ஓகே, எனக்கே தெரியாது, ஒன்றும் செய்ய மாட்டேன், கவலைப்படாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க கோவம் வந்தால் எனக்கு எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாது, அப்புறம் என்ன பேசாமல் இருக்க வேண்டியானே. அப்போ அது கூட்டல் அன்று, அதுங்கிற தூ இருக்குல்ல, இத்து கூட்டல் ஊ போட்டிங்களா? அன்றுல ஆ இருக்கா? ஊவும் ஆவும் சேருவதற்கு வகர உடம்படுமை வரும். இவ்வு கூட்டல் அ, ஆ கூட்டல் ஆ, இத்து கூட்டல் ஊ இருக்கா? அடுத்து ப்ளஸ் போட்டு இவ்வு கூட்டல் அ, அது வன்று வன்று வா. அப்போ ஈ ஐவழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் என்ற விதிப்படி ஒருமை பன்மையில் வருகின்ற பொழுது அது வன்றுன்னு வரும். அது மாதிரி பன்மையை சொல்கின்ற போது அவை அல்லன்னு வரும். இந்த அவங்கள கேட்போமா? யாரையாவது கேட்போமே. அந்த அண்ணன் தொப்பி போட்டு அழகா ஜம்மு கமலஹாசன் மாதிரி இருக்காருல்ல. இல்லை, கமலஹாசன் மாதிரி இருக்காருன்னு சொன்னாத்தே சந்தோஷப்படுவார். அதெல்லாம் சும்மா சொல்கிறது இல்லைங்க. கமலஹாசன் மாதிரி அழகாக ஜம்முன்னு தொப்பி போட்டிருக்காரு. நம்முடைய ரசிகர் தான். இங்கே பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய சப்ஸ்கிரைபர். அதை ஒத்துக்கிறீங்கல்ல? அதை ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. நான் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க யாரும் சொல்கிறது இல்லை. என் கூட பின்னால் வரீங்களா? வர்றவங்க வாங்க, அவ்வளோதான். சரிங்களா ஐயா? இப்போ வந்து என்னங்க கேள்வி கேட்க நினச்சேன்? என்ன கேள்வி நினச்சேன்?
கால் அடிபட்டிருக்கா? அவ உட்காந்துக்கிறீங்க, உட்காந்துக்கிட்டே பதில் சொல்லுவோம். பரவாயில்லையா? சரி பரவாயில்ல. ஐயா இது பொது வழி அன்றுன்னு இருக்குல்ல, சரியா? அல்ல. சூப்பரியா. கை தட்டணுமா வேண்டாமா? வேண்டாம் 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 வேண்டாம், தப்பா சொல்லிவிட்டாருங்க. ஏங்க இப்படியெல்லாம் அவசரப்படுறது? அவர் பதில் சொன்னாரா சொல்ல பதில் வாங்க வேண்டாமா? நீங்கள் எதுக்கெடுத்தாலும் கை தட்டுவீங்களாங்க? கைதட்டுன்னு சொல்லி கைதட்டி ஏங்க தப்பா சொல்லிவிட்டாருங்க. அப்போ தப்பா சொல்லுங்க கை தட்டுவீங்களா? இப்போ நல்லா சொல்ல சொல்ல போகிறேன் பாருங்க. இது பொது வழி அன்று, இது பொது வழி அல்ல. சரியா தவறா? போச்சு ஐயா, தொப்பியை கழட்டி சொல்லிச்சுக்கிறீங்களா? இது பொது வழி அன்று சரி, இது பொது வழிகள் அல்ல சரி. எப்படி எப்படி? இது பொது வழி அன்று சரி, இது பொது இவை பொது வழிகள் அல்ல. சரியா தவறா? சரி. ஏன்? இவை பொது வழிகள், இவைங்கிறது பன்மை, பொது வழிகள்ங்கிறது பன்மை. அப்போ பன்மை சொல்லை தொடர்ந்து வருகின்ற போது அல்ல வரணும், ஒருமை சொல்லை தொடர்கின்ற போது அன்று வரணும். இது பொது வழி அன்று, இவை பொது வழிகள் அல்ல. சரிங்களா? அப்போ ஒருமை பன்மை வித்தியாசம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும்.